ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன கதை பேச போகிறோம் அப்படின்னா, திருட்டுங்கிற கதை. இந்த கதையை எழுதியது யார் அப்படின்னு பார்த்தா மா நடராஜன் அப்படிங்கிற ஒரு மிகச்சிறந்த எழுத்தாளர். என்ன அப்படின்னா, இன்னைக்கு தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இப்போ ஒரு 10 வருட காலமாக யதார்த்தமான சினிமா படைப்புகள், யதார்த்தமான மனிதர்களின் படைப்புகள், யதார்த்தமான நடிப்பு, யதார்த்தமான கதைகள், இப்படி யதார்த்தத்தை சொல்லக்கூடிய அற்புதமான படைப்புகள் இப்போ சினிமாவில் வந்துகிட்டு இருக்கு. அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா, இப்போ நம்ம சொல்ல போகிற இந்த திருட்டுங்கிற கதையும் பார்த்தீங்கன்னா யதார்த்தமான கதை. இதை கேட்கும் போதே நம்ம கிராமத்தில் எங்கேயோ மூலையில் நடந்த சம்பவம் மாதிரியே இருக்கு. ஒரு அற்புதமான கதை. இந்த கதையை அந்த எழுத்தாளர் எங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தா, ஒரு அழகிய கிராமம். அந்த கிராமத்தில் ஒரு அம்மா பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு, திட்டிக்கிட்டு இருக்கு. எவ பிடிச்சான்னு தெரியலை, நான் சும்மா இருக்க மாட்டேன், எவ இந்த கோழியை பிடிச்சான்னு தெரியலை, என்னை பற்றி தெரியாது, என்னை பற்றி எனக்கே தெரியாது, நான் அப்புறம் நடக்கிறதே வேற, ஒழுங்கு மரியாதையா இன்னைக்கு நைட்டுக்குள்ளே கொண்டாந்து கோழியை கொண்டாந்து கொடுத்துருங்க அப்படின்னு ஒரு அம்மா பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு. கத்தி சண்டை போடுது. இப்படி சண்டை போடும்போது என்னடா பிரச்சனை அப்படின்னு பார்த்தா, அந்த அம்மா கோழி வந்து நிறையா வளர்க்குது. கோழி வந்து நல்லா வளர்த்து அதை பராமரித்து அந்த கோழி முட்டைகளை வாங்குறதுக்குன்னே ஒரு ஐயா வருவார் சைக்கிளில். அவர்கிட்ட வந்து விற்பனை பண்ணுறது இந்த அம்மா. இப்படி வந்து கோழிகள் வந்து அந்த அம்மா ரொம்ப அன்பு பாசம் இந்த மாதிரி வச்சுருக்கேன். அந்த கோழிகளை பார்த்தீங்கன்னா இந்த அம்மா வந்து ஒரு கோழி கூட அடித்து சாப்பிடாது. இந்த அம்மா விற்கிறது, முட்டையை விற்கிறது, இப்படி அன்பாக வளர்க்கக்கூடிய கோழிகளை யாரோ திருடிட்டாங்க. அதாவது என்னென்னா காணாமல் போச்சு. ஒரு கருத்த கோழி. அந்த கோழி வந்து நல்ல கோழி, நல்ல வெடக்கோழி மாதிரி நல்ல கோழி. அந்த கோழியை காணாமல் போகும். யாரோ கண்டிப்பாக திருடிட்டாங்க, ஊருக்குள்ளேயே திருடிருப்பாளுங்க எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிராமத்தில் பேசுகிற மாதிரியே ஒழுங்கு மரியாதையாக கொண்டாந்து விட்டுருங்கடி கோழியை, இல்லைன்னா மரியாதை கெட்டு போயிடும்படி, மான மரியாதையை இழந்துருவீங்க அப்படி இப்படின்னு அந்த அம்மா கண்டமேனிக்கு பேச ஆரம்பிக்குது. பேச ஆரம்பிச்சு திட்டிக்கிட்டே இருக்கு. இருக்கும்போது அவங்க வீட்டுக்காரர் வயக்காட்டுலேருந்து என்ன பண்ணுறாரு, வேலை முடிச்சுட்டு வர்றாரு. வரும்போது அந்த அவங்க வீட்டுக்காரரையும் கோவத்தில் திட்டுது. நீலாம் ஒரு மனுஷனாயா, நீ இருக்க இலக்காரத்துல தான் இப்படிலாம் பண்ணுறாளுங்க ஊருக்குள்ள அப்படி இப்படின்னோடனே, ஏண்டி என்னடி பிரச்சனை, என்ன பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, இந்த மாதிரி அந்த கருப்பு கோழியை எவ்வளோ திருடிக்கிட்டு போயிட்டாளுங்க, எவன் திருடுனே எவன் திருடுனான்னு தெரியலை, நீ இருக்க லட்சணத்துல தான் இப்படிலாம் நடக்குது, கோழியை மட்டுமா திருடுவாளுக, நீ என்னென்னத்தே திருட போறாளுக அப்படின்னோடனே அதுக்காக வீட்டுக்காரர் சொல்வார், ஏண்டி கோழி திருடுவானதுக்கு எனக்கு என்னடி சம்மந்தம், என்னைய பிடிச்சி என்னை திட்டுற அப்படின்ட்டு அவர் வந்து நொந்துக்குவார். ஆமாம், நீ ஒழுங்கா இருந்தீங்கன்னா உன் வீட்டிலேயே திருட போறாங்க அப்படி இப்படின்னு அந்த அம்மா அவரை இலக்காரமாக பேசும். இப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போதே அந்த அம்மாவுக்கு ஒரு யோசனை வரும். சரி, பக்கத்து வீட்டில் கோழிலாம் அடை கிடக்கும்ல, அதெல்லாம் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாயங்காலம் ஒரு 7 மணிக்கு மேலே போய் எல்லார் வீட்லேயும் போய் பார்க்கும். எங்களோட கோழி கருத்த கோழியை காணாமல் போச்சுக்கா, ராமையக்கா எங்களோட கோழியை காணாமல் போச்சு, வெள்ளையம்மாக்கா எங்கள் கோழி காணாமல் போச்சு, இங்கிட்டு வந்துச்சா கருத்த கோழி அப்படின்னு கேட்குது. பார்த்தா யார் வீட்லேயுமே அந்த இதில் பஞ்சாரத்தில் யாருக்கு கோழியுமே கோழியோடையும் இல்லை, இந்த கருத்த கோழி இல்லை. அப்படிங்கும்போது அந்த அம்மா என்ன பண்ணுது, சரி கோழி யாரோ பிடிச்சிட்டாளுங்க, ஆனால் எப்படி பார்த்தாலும் 12 1 மணிக்கு மேலே தான் கோழியை வெட்டி குழம்பு வைப்பாளுங்க, அப்போ தான் வாசனை வரும், இன்னைக்கு எப்படி இருந்தாலும் எத்தனை மணி ஆனாலும் சரி கோழியை கண்டுபிடிச்சே தீரணும் அப்படின்னோடனே இவ புருஷன் சொல்லுவார், ஏன்டி இப்படி கத்திக்கிட்டு கிடக்குற வெறி நாய் மாதிரி, ஒரு கோழி தானே போனால் போயிட்டு போகுது அப்படின்னு சொல்லுவார். நீ சொல்லுவையா சொல்லுவ, ஒரு கோழி தானே, அது வளர்க்கப்பட்ட பாடு எனக்கு தானே தெரியும் அப்படின்னு அந்த அம்மா சொல்லுவோம். சரி இப்போ என்ன பண்ணலாம் அப்படிங்கும்போது அந்த ஊரில் ஒரு காவல் தெய்வம் இருக்கும். அந்த காவல் தெய்வம் ஒரு மோசமான தெய்வம், அந்த மக்களால் வணங்கக்கூடிய ஒரு தெய்வம். அந்த தெய்வத்துக்கிட்ட போய் முறையிட்டான் அப்படின்னா கிடச்சிரும். ஏன்னா அந்த தெய்வத்தை எல்லாருமே ரொம்ப உண்மையாக கும்பிடுவாங்க. அந்த தெய்வத்து மேலே ஒரு பயம் இருக்கும் மக்கள்கிட்ட. ஏதாவது பொருள் காணாமல் போச்சுன்னா, ஏன்னா கிராமத்தில் வந்து ஏதாவது பொருள் காணாமல் போச்சுன்னா என்ன பண்ணுவாங்க, காசை வெட்டி போடுறது, எலுமிச்சம்பழத்தை நாலாக பொளந்து குங்குமம் வச்சு தூக்கி போடுறது, இல்லை அப்படின்னா முட்டையை ஓதி வைக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. அந்த மாதிரி இந்த கிராமத்தில் என்ன அப்படின்னா அந்த குலதெய்வத்திட்ட போய் இந்த முறம் இருக்கு பாருங்க, சுலகு, அதை வந்து எல்லார் வீட்லையும் வசூல் பண்ணிட்டு போய் வாங்கிட்டு போய் அங்கே வந்து கோயிலில் வந்து வச்சிடணும். வச்ச உடனே அந்த கோயிலில் யார் வீட்டு முறம் காணாம போதோ அவங்க தான் வந்து அந்த கோழியை திருடி இருக்காங்க அப்படிங்கிறத ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்ட்டு இந்த அம்மா என்ன பண்ணுது, இந்த அம்மாவும் இந்த புருஷன் போய் எங்கள் வீட்டு கோழியை காணோம், உங்கள் முறத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிராமத்தில் இருந்த 25-30 வீட்டு முறத்தையும் வாங்கி கொண்டு போய் கோயிலில் ஒண்டி போட்டாச்சு. இப்போ கோயிலில் ஒண்டி அவங்க வீட்டுக்காரர் தான் போட்டு போடுறாரு. போடும்போது நைட்டு மணி 9 மணி, சர சரங்குது பனைமரத்தில். பயந்துக்கிட்டு பேய் பிசாசு இருக்கும் போல அப்படின்னு பயந்துக்கிட்டு வேகமா பயந்துக்கிட்டு ஒடியாராரு. ஒடியாந்த உடனே அடுத்து என்ன நடக்குது அப்படின்னா சிறு தூறல் போடுது. தூறல் போடும்போது இந்த அம்மா வந்து இந்த அம்மா வீட்டு பக்கத்தில் ஒரு பெரிய வேப்ப மரம் இருக்குது. அந்த வேப்ப மரத்துக்கிட்ட அந்த அம்மா வந்து கீழே வந்து திண்ணையில் உட்காந்துருக்கு, வீட்டு திண்ணையில் உட்காந்துருக்கு. உட்காரும்போது அவர் வந்து அந்த முறத்தை கொண்டு போய் கோயிலில் வண்டி வச்சிடறாரு. வச்சுட்டு வந்துக்கிட்டு இருக்காரு. வந்துக்கிட்டு இருக்கும்போது தூறல் அப்படியே போட்டுக்கிட்டு இருக்கு. இந்த அம்மா வீட்டில் இருக்குது. இப்போ திடீர்னு பார்த்தா அந்த தூறல் போடவும் வேப்ப மரத்துலேருந்து கோழி பறந்து வந்து இந்த அம்மா மடியில் வந்து உட்காரு. இருட்டில் இந்த அம்மா எந்த கோழி அப்படின்ட்டு பார்க்குது. பார்த்தா காணாம போன கருத்த கோழி. ஐயோ கோழி கிடச்சிருச்சே, என்ன பண்ணுறது, கோழி கிடச்சிருச்சுன்னு சொன்னா அப்படின்னா ஊருக்குள்ள நம்மளை விட மாட்டாளுங்க, முடியை பிடிச்சி ஆஞ்சிருவாளுங்க. இப்போ என்ன பண்ணுறது, முறத்தை வேற கொண்டு போய் கோயிலில் வண்டி வச்சிருக்கான், திரும்ப நம்மளையே சாமி அட்டாக் பண்ணாலும் அட்டாக் பண்ணும் அப்படின்ட்டு என்ன பண்ணிருச்சு இந்த அம்மா கோழியை அறுத்து நைட்டோட நைட்டாக சூப்பு வச்சிருச்சு. ஏன்னா அந்த கோழி இருந்த இடமே தெரியக்கூடாது அப்படிங்கிறக்காக. இந்த கோழி மயிரையெல்லாம் கொண்டு போய் போயா போய் கம்மாய்க்கு அங்கிட்டு போய் குழியை தோண்டி புதைச்சிட்டு வான்னு புருஷனை கூப்பிட்டு சொல்லி கொண்டு புதைச்சிட்டு வந்துருச்சு. இந்த கதை ஒரு யதார்த்தமான ஒரு கதையாக இருந்திருக்கு. ஏன்னா நம்ம வந்து யார் திருடுன்னு தெரியாமல் சண்டை விட்டாச்சு. இப்போ அதை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாமல் கடைசியில் இந்த கோழி எந்த மாதிரி அறுத்து சமைச்சு சாப்பிட்டாங்க. இது ஒரு யதார்த்தமான கதையை அழகாக உருவாக்கியிருக்காரு. அந்த எழுத்தாளர் மா. நடராஜன் ஐயா அவர்களுக்கு நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.